என் அன்பு தங்கமே, இது உடைத்து துவண்ட என் பிள்ளை உனக்கு. வாழ்க்கை ஒரு பயணம். அது எப்போதும் எளிதாக இருக்காது. நீங்கள் எதிர்கொள்ளும் தடைகள், தோல்விகள், பிரச்சனைகள் அவை உங்களை உருவாக்கும் படிகள்தான். ஒரு சிறிய கதை கூறுகிறேன் கேள் தங்கமே. ஒரு பறவை இருந்தது. அது எல்லாம் எளிதாக கூடியது என்று நினைத்தது. ஆனால் வானில் பறக்க முயற்சிக்கையில் பல முறை விழுந்தது. அது துக்கப்பட்டதா? இல்லை. அது முயற்சித்ததையே தொடர்ந்தது. கடைசியில் அது உயர்ந்த வானில் பறந்தது, மற்ற பறவைகளுக்கு உதாரணமாக. நம்முடைய வாழ்க்கையும் அதே மாதிரி. தோல்வியை வெற்றி என்று மாற்றுவது நம் கைகளில் உள்ளது. சிறிய முன்னேற்றங்கள், தினசரி முயற்சிகள், இவைதான் வெற்றிக்கான அடித்தளம். ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது, இன்று நீங்கள் கடக்கும் கஷ்டங்கள் உங்களுக்கு உயிரின் சுரூபமாக மாறியிருப்பதைக் காண்பீர்கள். நீ அடிக்கடி சிந்திக்கிறாய், நான் இன்னும் தயாராகவில்லை, நான் இன்னும் வலிமையை பெறவில்லை. ஆனால் உண்மை என்னவென்றால், இன்று நீ முயற்சி செய்தால்தான் நாளை வெற்றி நிச்சயமாகும். நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் குறிக்கோளை நினைவில் வைக்கவும், தினமும் ஒரு சிறிய படி எடுக்கவும். தோல்வியைக் கண்டு அஞ்சாதீர்கள், முயற்சியை நிறுத்தாதீர்கள். உங்கள் மனம் வலிமையானால் எந்த சவாலையும் கடக்க முடியும். உலகம் உங்களை சோதிக்கும், ஆனால் உங்களுக்குள் இருக்கும் உற்சாகம், நம்பிக்கை, தீர்மானம் அது உங்களை உங்கள் கதையின் ஹீரோ ஆக்குகிறது. நான் இன்று சிறப்பாக உழைக்கிறேன், நாளை என் வெற்றி எனது கையிலே இருக்கும் என்று நினைத்துக் கொண்டு முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை ஒரு போராட்டம் என்றால், அந்த போராட்டத்தில் நீங்களே உங்கள் வாழ்க்கையின் வீரர். உற்சாகத்தோடு முன்னேறுங்கள், வெற்றி உங்களுடையது. ஓம் சரவண பவா. உள்ளுர உனக்கு தைரியம் வந்தால் ஓம் முருகா கமெண்ட் பண்ணு, லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.